உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றிலாய்
சிவாய நம ஓம்.
ஊழி ஏழானாய்
சிவாய நம ஓம்.
திருத்தறிநாதரே என்றும் இலையாய் ஏகம்பம் மேயாய் ஏடகத் துறைவாய் ஐந்தெழுத்து உருவாய் ஐயாறு மேயாய் ஒற்றியூர் உள்ளாய் ஒன்பொருளே சிவ
சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம்.
ஓணகாந்தேஸ்வர சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓலம் அடிகேள்
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
அபாயம் யாவும் போம்.
சிவாய நம ஓம்.
அபாயம் யாவும் போம்.
சிவாய நம ஓம்.
உபாயம் அறிவோம்.
சிவாய நம ஓம்.
உபாயம் அறிவோம்.
சிவாய நம ஓம்.
உள்ளமது அறிவோம்.
சிவாய நம ஓம்.
உள்ளமது அறிவோம்.
சிவாய நம ஓம்.
சிவசிவ என்போம்.
சிவாய சிவாய நம ஓம்.
சிவகதி பெறுவோம்.
சிவாய நம ஓம்.
ஹரஹர என்போம்.
சிவாய நம ஓம்.
அவன்தாள் பணிவோம்.
சிவாய நம ஓம்.